Hello friends, Hyderabad வெக்கேஷனோட final டேயில் வந்துட்டு இருக்கோம். ஃபோர்த் டே. லாஸ்ட் டே வந்துட்டு எங்கே போயிருந்தோம் அப்படின்னா வந்து Ramoji flim city தான் வந்து போயிருந்தோம். ஒன் ஃபுல் டே வந்து நம்ம இங்கே தான் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு போனோடனே வந்து டிக்கெட் கவுண்டர் வந்து நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். பெர் அடல்ட்டுக்கு வந்து 1500 ருபீஸ் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. என்னடா 1500 ருபீஸா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. ஆனால் உள்ளே போய் ஒன் ஃபுல் டே வந்துட்டு அவங்க ஆக்குப்பை பண்ணுவாங்க. அவ்வளோ வந்துட்டு என்னடா நம்மளை படத்தில் இப்படி இல்லாமல் செட்டு போட்டு ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்துட்டு யோசிக்க தோணும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு செட்டு தான். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங். இங்கே தான் வந்துட்டு இறக்கி விடுவாங்க. இப்போ இங்கே வந்து ஃபுல்லாக வந்து ப்ளே ஏரியா இருக்கும். நம்ம விளாண்டணுன்னா விளாண்டுக்கலாம். ஹோட்டல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். இங்கேருந்து தான் வந்துட்டு வின்டேஜ் பஸ்ஸில் வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த வின்டேஜ் பஸ்ஸில் போக போக வந்துட்டு சைடில் இருக்கிற செட்டு, இந்த செட்டுங்கெல்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போவாங்க. இது வந்து டெல்லியில் இருக்கிற ஃபோர்ட் மாதிரி வந்துட்டு இருக்க செட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப முக்கியமான ஃபேமஸான படத்தில் வர செட்டுக்கு மட்டும் அந்த வின்டேஜ் பஸ்லேருந்து இறக்கி விடுவாங்க. நம்ம போய் வந்துட்டு பார்த்துட்டு திரும்ப வந்து வேறு லொக்கேஷனில் வின்டேஜ் பஸ் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அங்கே வந்துட்டு அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து சந்திரமுகி செட்டு. இதெல்லாம் நமக்கு படத்தில் வர கடை வீதிங்க இந்த மாதிரி வந்துட்டு இது அதுக்கெல்லாம் வந்துட்டு செட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம படத்தில் பார்க்கும்போது உண்மையானுமே கடை வச்சு இது பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே வந்துட்டு செட்டு தான். ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஒரு செட்டில் வந்துட்டு இறக்கி விட்டாங்க. அதோட ஃபோட்டோஸ் வந்துட்டு நான் ஷார்ட்ஸில் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து முன்னாடி வந்து பெரிய பில்டிங் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த டோரை திறந்தா கூட உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, ஃபுல்லாக எம்டியாக தான் வந்துட்டு இருக்கும். இதுதான் வந்துட்டு தெலுங்கு ஃபேமஸ் சேனலான அந்த டிவியோட ஹெட் குவார்ட்டர் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு எங்கே போனோம் அப்படின்னா வந்துட்டு ஜெயில் செட்டுக்கு தான். ஜெயிலர் படம்லாம் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு ஷூட் பண்ணாங்க அப்படின்ட்டு வந்துட்டு சொன்னாங்க. எனக்கே வந்துட்டு என்னடா நிறையா பேர் இருப்பாங்க, நிறையா பேர் வந்துட்டு இவ்வளோ இந்த செட்டில் வந்துட்டு நின்று நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, கொஞ்சம் பேர் தான் வந்துட்டு நடிப்பாங்க, மித்த பேர்லாம் வந்துட்டு கிராஃபிக்ஸில் வந்துட்டு இது பண்ணுவாங்க, நிறையா பேர் இருக்க மாதிரி காமிப்பாங்க அப்படின்ட்டு வந்துட்டு சொன்னாங்க. எனக்கே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்துட்டு சினிமாலாம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ரொம்ப ஃபேமஸான படம்னா மட்டும் பார்ப்பேன். நெக்ஸ்ட் எங்கே ஸ்டாப் பண்ணாங்கன்னா ஹிந்தியில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான படம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அந்த செட்டில் தான் வந்துட்டு ஸ்டாப் பண்ணாங்க. செட்டை பார்க்கவே வந்துட்டு அப்படியே மின்னுச்சு, அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. எங்களுக்கு படம்லாம் என்னன்னு தெரியல, அந்த பேரும் நான் மறந்துட்டேன். பட் ஆனால் வந்துட்டு சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செட்டு பாகுபலி செட்டுக்கு தான் வந்துட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். வந்தாச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பாகுபலி செட்டில் தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட நான் வந்து கேட்டேன், என்னங்க கொஞ்சம் ஸ்பேஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதில் எப்படிங்க செட்டு போட்டு அவ்வளோ பேர்லாம் வந்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு படை வீரர்களே இருந்தாங்களேங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு சொன்னாங்க, இல்லை இல்லை இங்கே வந்து கொஞ்சம் பேர் தான் ஆக்ட் பண்ணுவாங்க, மித்ததெல்லாம் வந்துட்டு சிஜியில் வந்துட்டு கரெக்ட் பண்ணுவாங்க, நிறையா பேர் இருக்க மாதிரி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படியே பாகுபலி செட்டை வந்துட்டு பார்த்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூரோப்பியன் ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்தோம். அங்கே வந்து அவதார் படம் இருக்குல்ல, அங்கே கிராஃபிக்ஸ் பண்ணுவாங்கல்ல, சென்சார் வச்சுட்டு எப்படி கிராஃபிக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நடித்து காட்டினாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் அந்த படத்தில் வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு இது பண்ணி இவங்களும் சென்சார் மாட்டியிருந்தாங்க. ஸோ அதை வந்து அப்படியே வந்துட்டு போர்ட்ரே பண்ணாங்க. வேறு என்னென்ன செட்லாம் போனோன்னா யூரோப்பியன் ஸ்ட்ரீட், அப்புறம் ராஜஸ்தானி பேஸ்ட் ஒரு செட்டுக்கு வந்துட்டு ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு மூவி மேஜிக் ஷோ சூப்பராக இருக்கும். மூவி மேஜிக் ஷோ எல்லா ஷோவும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஜாப்பனீஸ் ஸ்ட்ரீட்லாம் வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் ஈவினிங் 6 o'clock மேலே டிஜே நைட்டெல்லாம் வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக ஹைதராபாத் போனீங்கன்னா Ramoji flim city போகாமல் வந்துடாதீங்க.